அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த நற்பண்புகள்ல பெற்றோரை பேணுவீராக அப்படின்ற ஒரு தொகுப்பை நம்ம இப்ப பார்க்கலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, என் நல்ல நட்புக்கு அது அதிக தகுதியுடையவர் யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். பிறகு உன் தந்தை என்றார்கள். இந்த ஹதீஸ் நூல் புகாரி ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றில் இடம்பெற்றிருக்கு. இதனுடைய விளக்கம் என்னன்னு இப்ப பார்க்கலாமா? மனிதன் தாயின் கருவறையில் இருந்து பின் குழந்தை பருவத்தின் வளர்ச்சியை தாண்டும் வரை அவனது பெற்றோர்கள் அவனை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். சுதந்திரமாக திரிந்து எதையும் சாப்பிட்டு ஓடி திரிந்து ஒரு பெண் கருவுற்றதும் தன் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்காக தன்னையே மாற்றி அமைத்துக் கொள்கிறாள். குறிப்பிட்ட உணவு பழக்கத்திற்கு ஆளாகிறாள். தன் சுவையை துறக்கிறாள். நடப்பது, படுக்கையில் புரண்டு எழுவது உட்பட எதிலும் உஷார் உஷார். பெற்றெடுக்கும் வேளையில் வலியால் துடித்து அவஸ்தையை அனுபவித்து மறுபிறவி என கூறும் அளவுக்கு மரண வாசலை தொட்டு இவனை பெற்றெடுக்கிறாள். பெற்றெடுத்த பின்பே அவனை வளர்க்கும் போது ஒவ்வொரு வளர்ச்சியிலும் பூரிப்படைகிறாள். அவனது தந்தையோ இவனது அறிவு வளர்ச்சிக்கு அதிக கவனம் செலுத்துகிறார். தந்தையும் தாயும் ஒருவனை வளர்ப்பதில் அதிக கவனம் செலுத்தினாலும் தாயின் பங்கு சற்று கூடுதல் என்பதை அறிவுடையோர் மறக்க மாட்டார்கள். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தந்தையை விட தாய்க்கு அதிக முக்கியத்துவம் வழங்கிட கூறுகிறார். உழைக்க இயலாத நிலை, தள்ளாத வயதை தாய் தந்தையர் எட்டும் போது கூட மகனால் அதிக பாதிப்படைவது கூட தாய்தான். இந்த நிலை காரணமாகத்தான் முதியோர் இல்லங்கள் உருவாகிவிட்டது. தள்ளாத வயதில் உள்ள பெற்றோரை கவனித்து அரவணைத்து வாழ்வது இறை வழியில் போரிடுவதை விட சிறந்த செயல் என்பதை இந்த ஹதீஸ் அறிவுறுத்துகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.